Gym போயிட்டு ஆஹ், நிறைய விஷயங்கள் வந்து எடுக்கிற விஷயங்கள்லாம் இப்போ நிறைய கேள்விப்படுறேன். அதனால் ஒருத்தர் உயிர் இழந்திருக்காங்க அப்படின்னு வேற இன்னைக்கு படித்தேன். ஜிம் போகிற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆஹ், நிறைய விஷயங்கள் வந்து அன்ரெகுலேட்டடாக எடுக்கிறாங்க. அதில் முக்கியமான மூணு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, கிரியாட்டினின் கிரியாட்டின் எடுக்கிறது ரொம்ப காமன் ஆயிடுச்சு. ஸ்டீராய்ட்ஸ் எடுக்கிறது ரொம்ப காமன் ஆயிடுச்சு. சிமிலர்லி இந்த ப்ரோட்டீன் பவுடர்ஸ், வே ப்ரோட்டீன், நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பவுடர்ஸ் இருக்குது. இதெல்லாம் இது மூணுத்தை பற்றி குயிக்காக சொல்லணும்னா, கிரியாட்டின் வந்து அன்ரெகுலேட்டடாக மெடிக்கல் சூப்பர்விஷன் இல்லாமல் யாருமே எடுக்கக்கூடாது. நிறைய இடங்கள்ல ஜிம் ட்ரெயினர்ஸாக இருக்கட்டும், இல்லை அவங்க அந்த அந்த இடத்துல பக்கத்தில் அவங்க ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்க எடுப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க எனக்கு நல்லா மசில் டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னு. கிரியாட்டினின் எடுக்கிறதுனால கிட்னி பாதிக்கப்படலாம், கிட்னி ஃபெயிலியர் வரலாம், ஒரு கிட்னி அழிஞ்சே போகலாம். அதனால கிரியாட்டினின் மட்டும் எல்லாரும் எடுக்கவே கூடாது, number one. Number two, steroids. ஸ்டீராய்ட்ஸ்னால் என்ன? ஸ்டீராய்ட்ஸுங்கிறது நம்மளுடைய உடம்புக்கு சில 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 நோய்களுக்கு தேவைப்படுற ஒரு சில விஷயங்கள். இது எடுக்கிறதுனால நம்ம உடம்புல உள்ள எதிர்ப்பு சக்தி, அதாவது நம்மளுடைய இம்யூனிட்டி வந்து கம்மியாகுது. இந்த இம்யூனிட்டி கம்மியாகும் பொழுது நார்மலாக சிம்பிள் விஷயங்கள், இன்ஃபெக்ஷன் வந்தால் நம்மளுக்கு எதுவும் ஆகாது. அந்த சின்ன இன்ஃபெக்ஷனுமே பெருசாக ப்ளோ அப் ஆகி மக்கள் உயிருக்கே ஆபத்து அடையலாம். அந்த அளவுக்கு இது மோசமான விஷயமா போகலாம். ஸோ கிரியாட்டினின் அண்ட் ஸ்டீராய்டு இந்த ரெண்டு விஷயம் மட்டும் மருத்துவருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல், அதே மாதிரி மருத்துவரை போய் பார்க்காம ரேண்டமாக அது ரெண்டையும் எடுக்கிறது மிக மிக தப்பு. ப்ரோட்டீன் பவுடர்ஸ் நிறைய இடத்துல இப்போ கிடைக்குது, ஆன்லைனில் கிடைக்குது, சின்ன கடைகளில் கிடைக்குது. நிறைய இந்த வே ப்ரோட்டீன் இதை பற்றி நம்ம நிறைய பேசுகிறோம். வே ப்ரோட்டீன் ஒரு நேச்சுரல் ஃபார்ம் தான், அது நல்ல விஷயம்தான். பட் அதோட கலந்து வரக்கூடிய சப்ஸ்டன்சஸ் என்னென்ன, அந்த ப்ரோட்டீன் பவுடருக்குள்ளே வேறு என்னென்ன இருக்குது, அந்த இன்க்ரீடியன்ஸை கிளியராக தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் நமக்கு சேஃப் தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எடுத்தால் பெட்டர். ஸோ இந்த மூணு விஷயங்கள் மட்டுமே ஒரு ஒரு ஜிம் போகிற இந்த மக்கள் எல்லாருமே ஒரு மருத்துவர்கிட்ட அணுகியோ இல்லை அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் யாராவது ஒரு ஹெல்த் ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட அணுகியோ இது மூணு விஷயங்களும் எடுக்கிறது அவங்களுடைய உயிருக்கு, அவங்களுடைய லைஃபுக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும். Thank you.